Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் ஈவினிங் டைமில் ஒரு சுட சுட ஒரு cookies செஞ்சு சாப்பிட்டோன்னா எப்படி இருக்கும்? செம்மையாக இருக்கும்ல. வாங்க இன்னைக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது நல்ல சிம்பிளான recipe, அதே நேரத்தில் நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் 1 வீக் வரைக்கும் கூட இதை நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட நமுத்து போகாது, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்க வெண்ணெய் வந்து ஒரு 60 கிராம் அளவுக்கு எடுத்துக்குங்க. கண்டிப்பாக ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறத எடுத்துக்குங்க. அது கூடவே பவுடர் சுகர் வந்து ஒரு 40 கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிக்குங்க. இது ரெண்டையும் நல்லா எக் பீட்டர் வச்சு மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு க்ரீம் டைப்புக்கு வரணும். அந்த சர்க்கரை எல்லாம் நல்லா கரையணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி க்ரீம் டைப் வந்த பிறகு ஒரு 80 கிராம் அளவுக்கு மைதா ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடரும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பேச்சுலா வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா சப்பாத்தி மாவு போல் சாஃப்டான ஒரு சப்பாத்தி மாவு போல் இது வரணும். நீங்கள் வந்து கையில் பிசைய வேண்டாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலாவோ இல்லை ஒரு ஸ்பூனோ வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தான ஒரு நம்மளுக்கு மாவு பேட்டர் கிடைச்சிரும். பாருங்க எந்த அளவுக்கு ஸ்மூத்தா இருக்குன்னு. இந்த அளவுக்கு இதை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அப்பதான் biscuit வந்து நல்லா சாஃப்டா இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்த பிறகு நீங்கள் எந்த பிளேட்ல பேக் பண்ண போறீங்களோ அதில் வந்து பட்டர் ஷீட் போட்டுக்குங்க. வெண்ணெயோ இல்லைன்னா ஆயிலோ அப்ளை பண்ணிட்டு பட்டர் ஷீட் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து இதை வந்து சின்ன சின்ன வடை மாதிரி சைஸுக்கு தட்டி இதில் ஃபுல்லாக வச்சிடலாம். ரொம்ப பெருசாக தட்ட வேண்டாம், சின்ன சின்னதாக இருந்தால் இது சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் இந்த சைஸுக்கு நீங்கள் வச்சிங்கனாலே அது கொஞ்சம் நல்லா உப்பி வரும். அதனால இந்த சைஸுக்கு எல்லாத்தையும் நம்ம ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ இதுக்கு மேலே டிசைன் போட உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போடலாம், இல்லை அப்படியே கூட செஞ்சுக்கலாம். நான் ஒரு ஸ்போக் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி டிசைன் போட்டுக்கிறேன். சும்மா லைட்டாக மேலே வச்சுட்டு அதை இழுத்திங்கன்னா ஸ்பூனை போதும், அழகாக கோடு கோடாக டிசைன் வந்துடும். இப்போ ஓவனை வந்து ஒரு 130 டிகிரியில் ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை baking மோட்ல 130 டிகிரியில் ஒரு 1/4 மணி நேரம் வச்சு எடுத்துருங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான கிறிஸ்பியான நம்மளுக்கு வந்து biscuit ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது 3 நாள் கழிச்சு கூட நாங்கள் சாப்பிட்டோம், அவ்வளோ கிறிஸ்பியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பட் ஆனால் பட்டர் இதில் அதிகமாக சேர்க்கிறதால இதை அடிக்கடி செய்யாமல் எப்பயாவது ஒரு வாட்டி நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ஒரு அருமையான recipe இது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.